Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை சங்கடம் தீர்க்கும் சனியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு மகிழ்ச்சியோடு தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் சாயப்பா உனக்காக ஒரு சில கருத்துக்களை பரிமாற்ற நான் ஆசைப்படுகிறேன். நான் சொல்வதை சற்று கொஞ்சம் காது கொடுத்து கேள் என் செல்லமே. உதிர்ந்து கிடக்கும் பூக்களின் வாழ்க்கை முடிந்து போவதில்லை. அங்குதான் தொடுக்கப்படுகிறது பூமாலையாக. அதுபோலத்தான் உனது வாழ்க்கையும் உன் மனம் உடைக்கப்படுவதால் நீ நொறுக்கப்படுவதில்லை, அங்குதான் செதுக்கப்படுகிறாய். எப்போதும் தோல்வியை தனியே பிரித்து பார்க்க வேண்டாம் என் செல்லமே. அது ஒரு வெற்றியின் ஒரு அம்சம் என்பதை உணர்ந்து கொள். வாழ்க்கையில் எல்லோருக்கும் இரண்டு வாய்ப்புகள் உள்ளது. வாழ்க்கையில் இரண்டு வாய்ப்புகள் எல்லோருக்கும் கண்டிப்பாக உள்ளது. ஒன்று, உன்னால் மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது, ஏற்றுக்கொள்ள முடியாதவற்றை மாற்றி காட்டுவது. ஆகவே வாய்ப்புகளை பயன்படுத்தி முயற்சி செய்தால் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என் செல்லமே. தயக்கமே தோல்விக்கு காரணம்தான். எங்கெல்லாம் தயக்கம் வருகிறதோ அந்த செயலை பலமுறை முன் ஒத்திகை பார்த்தால் தயக்கம் ஓடிவிடும். திரும்ப திரும்ப செய்யும் பயிற்சி மட்டும்தான் தயக்கத்தை விரட்டும் சிறந்த வழியாகும், சிறந்த முறையாகும். ஆகவே தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் துணிச்சல். ஆகவே தயங்கியவர் வென்றதில்லை, துணிந்தவர் தோற்றதில்லை. என்னால் மட்டுமே முடியும் என்பது கர்வம் என் செல்லமே. ஆகவே கடின உழைப்பால் வருவதுதான் வெற்றியாகும். தன்னம்பிக்கையும் இருந்தால் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொருவரும் இதை சாதிக்கலாம். ஆம் செல்லமே. ஆகவே பறக்கின்ற பறவைகள் எல்லாம் இருக்கின்ற கிளையை கூட நம்ப நம்புவதில்லை. நிலைக்கு ஏற்ப உயர்ந்தும் தாழ்ந்தும் தான் பறக்கிறது. ஆகவே பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சாதனை செய்வதில்லை. முயற்சிக்கின்ற குழந்தைதான் உருள்கிறது, தவழ்கிறது, பிறகு நடக்கிறது. ஆகையால் நீயும் எல்லாவற்றுக்கும் வாழ்க்கையில் முயற்சி செய்து பார். உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். ஆகவே நேற்று நடந்ததை பற்றியும் இன்று நடப்பதை பற்றியும் உன் மனதில் சினிமா போன்று பார்க்க வேண்டாம். நீ கல்லானால் அடியை தாங்கு, நீ உளியானால் ஓங்கியடி, நீ சிற்பியானால் தேவையில்லாததை செதுக்கு.
நாளைக்கு நீ எப்படி உருவாகப் போகிறீர் என்பதை மட்டும் பார். கோபத்திலும் பொறுமை இருக்க வேண்டும், செல்வத்திலும் எளிமையாக இருக்க வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மையாக இருக்க பழகிக்கொள். ஆகவே வறுமையிலும் பரோபகாரம், பதவியிலும் பணிவு, தோல்வியிலும் விடாமுயற்சி இருந்தால் ஒவ்வொரு மனிதனுக்கும் வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, நான் சொல்வதை இதை தவறு மனம் முருக கேட்டுக்கொள். உனக்கான வெற்றி நிச்சயம். ஆம் செல்லமே, நீ எதிர்பார்த்ததை விட அதிகப்படியாக நான் மகிழ்ச்சியை அள்ளி தரவில்லை. உன் வலிகள் அனைத்தும் குறைந்துவிடும். கவலையை விட எல்லாம் சரியான தருணத்தில் கிடைக்கும் என்று சொன்னதன் சரியான தருணம் வந்துவிட்டது உனக்கு. உன் உள்ளத்தில் மட்டுமா எனக்கு இடம் கொடுத்து வைத்திருக்கின்றாய்? உன் இல்லத்திலும் அல்லவா எனக்கு இடம் கொடுத்திருக்கின்றாய்? உன் இல் உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்திருக்க உன்னுடைய கவலைகள் இருந்த இடம் தெரியாமல் பறந்துவிடும். நீ இழந்ததை எல்லாம் திரும்ப பெற இருக்கின்ற ஏமாற்றங்கள் எதுவானால் வரை பல வழிகளை உனக்கு தந்திருக்கலாம். ஆனால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. நமது செயல்பாடுகளால் நமது வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உள்ளன. அதற்காக எதிரிகளால் துன்பப்படுகிறோம். எதிரிகளால் துன்பம் அடைபவர்கள் என்னை வழிபட்டால், என்னை என் நாமத்தை உச்சரித்தால் உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என் செல்லமே. உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். உன் சாயப்பா சொல்வதை சற்று கேள். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயே தவற விட்டு விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் மிக ரொம்ப ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னையே நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை சற்று தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து சற்று விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருத்தப்படாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்லப்பிள்ளை எப்படி என்று. நீ கண்கலங்காதே. ஆம் செல்லமே, அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன் என் செல்லப்பிள்ளை நல்ல பிள்ளை என்று. அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருப்பார்கள் இந்த பிரபஞ்சத்தில்.
அவர்களை பற்றி ஒருபொழுதும் கவலைப்படாதே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய கூடிய மனிதர்களில் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதையும் பெரிதுபடுத்த வேண்டாம். உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணித்து கொண்டே இரு. ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜென்மங்கள், அவர்களுக்கென்று தனித்தனி ஆசாபாசங்கள் இருக்கும், குணங்களும் இருக்கும். அதன் வழியில்தான் அவர்கள் பயணமும் இருக்கும். ஆகவே அவர்களை ஒழுங்குபடுத்துகிறேன் என்று வேதனைகளை சுமந்து கொள்ளாதே. அவர்கள் போகும் வரை போகட்டும். போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் தான் திரும்பி வருவார்கள். அதுவரை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அவர்கள் போன பாதை நல்லதா அல்லது கெட்டதா என்பதை அவர்களாக உணர்ந்தால்தான் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரியும். அந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையின் உண்மை. அவர்களது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் அவர்களின் குணங்களும் செயல்களும் இருக்கும். அது உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், நல்ல உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்ற அமை மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார். பந்தபாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்காதே. அவர்களுக்கு அனுபவம்தான் குரு. அந்த அனுபவம் ஏற்பட்ட பிறகு தன்னை மாற்றிக்கொள்வதற்கு அவர்களுக்கு விதி இருந்தால் தன்னை திருத்திக் கொள்வார்கள். அதுவரை நீ பொறுமையாக இரு. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார் தன் குணம் என்ன என்பதை ஒரு நாள் வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருந்து பழகிக்கொள். நாம் வந்து போகும் உலகத்தில் பிறந்திருக்கின்றோம். அவர்கள் அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்றுதான் நினைக்கின்றேன். ஏனென்றால் எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காதே. கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கிறான் இறைவன். அதையும் மீறி சில வேளைகளில் இறைவன் வகுத்த எல்லையை கடல் தாண்டி விடுகிறது. இயற்கையின் சுபாவங்கள் சில நேரங்களில் தங்களை வெளிப்படுத்திவிடும். நீ எப்படி உன்னை வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறாயோ அப்படி வைத்து கொண்டு வாழ பழகு. அதில் நன்மை வந்தாலும் சரி அல்லது தீமையே வந்தாலும் உனக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வைத்து உன்னையும் திருத்திக் கொள்ளலாம். ஆகவே இன்பமானாலும் துன்பமானாலும் அதை நீயே சந்திக்க கற்றுக்கொள். அதை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு துணையை தேடாதே. உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெறுவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் நிச்சயம் அவர் உன்னை கைவிடாமல் உன்னை சேர்ந்தே பயணிப்பார்.
அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்தது இருக்கிறது. அப்படி அது நடந்துவிட்டால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னோடு இணைந்தே இருப்பார். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் வரும் துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உருவாக்கிக் கொள் என் செல்லமே. ஆகவே மனிதன் மீது நீ வைக்கும் நம்பிக்கையை விட இறைவன் மீது நீ வைக்கும் நம்பிக்கையை அதிகரித்துக்கொள். உனக்கான வாழ்க்கை பலமாகவும் நலமாகவும் மாற உன் சாயப்பா உன்னை நல்ல வழிகாட்டி கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கான நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம், நீ கேட்டது எல்லாம் நாளை சங்கடம் தீர்க்கும் சனியில் அற்புதங்கள் பல நடக்க உள்ளது. கேட்டு மகிழ்ச்சியோடு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.